மெய்ச்சுடர் வாசகர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய செய்தி புதுக்கோட்டை கல்லூரி மாணவர்கள் முயற்சியில் உருவான செய்தி இதழ் குறித்தானது. இப்பெல்லாம் மாணவர்கள் ரொம்ப கெட்டு போயிட்டாங்க சார், யாரும் ஆசிரியர்களை மதிக்கிறதே இல்லை, அப்போ இருந்த ஒழுக்கம் இப்போ இல்லை என்று புலம்பும் பேராசிரியர்களே பெரும்பாலும் நம் கண்களில் படுகிறார்கள். மாணவர்களின் திறமை குறித்தும் அவர்களின் ஆளுமை பண்புகள் குறித்தும் பேசும் பேராசிரியர்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. இப்படி பேராசிரியர்களாலும் ஆசிரியர்களாலும் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகும் மாணவ சமுதாயத்திற்கு மத்தியில் புதுக்கோட்டை தன்னாட்சி பெற்ற கலைஞர் கருணாநிதி அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் முதுநிலை தமிழ் இலக்கியம் இரண்டாம் ஆண்டு பயிலும் மாணவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு செய்தி இதழை நடத்தி வருகிறார்கள் என்பது நம்பிக்கையூட்டும் செய்தி. வெளிப்படையான அரசு நிர்வாகத்திற்கும் ஒட்டுமொத்த மக்களின் நலனுக்கும் செய்தி இதழ்களின் பங்களிப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒவ்வொரு நாளும் பத்திரிகை துறையின் வளர்ச்சி பெருகிக்கொண்டே செல்கிறது. அச்சு ஊடகம் தொடங்கி காட்சி ஊடகம், ஒலி ஊடகம், இணைய ஊடகம் என பத்திரிகை பணி பரவலாகி இருக்கிறது. இருப்பினும் இந்த துறையின் அவசியம் குறித்த அறிதல்கள் பல கல்லூரி மாணவர்களிடம் குறைவாகவே இருக்கிறது. இதழியல் துறையை தேர்ந்தெடுத்து தனது ஆளுமையை வளர்த்து கொள்ளும் மாணவர்கள் இன்னும் தேவைப்படுகிறார்கள். உண்மையும் நேர்மையும் கொண்ட இதழியல் பணி சமூகத்திற்கு மிகவும் அவசியம் என்பதை மாணவ சமூகத்திற்கு கற்பிக்க வேண்டியது பேராசிரியர்களின் பெரும் பொறுப்பு. அன்றாட செய்தி பணியை தாண்டி பண்பாட்டு தளத்திலும் பத்திரிகைகளின் பங்களிப்பு மிகவும் முக்கியமானது. சமகால வரலாற்றையும் சமூக பொருளாதார சூழலையும் பதிவு செய்யும் பெரும் பொறுப்பு பத்திரிகை துறைக்கு உண்டு. இவற்றையெல்லாம் உணர்ந்து புதுக்கோட்டை கலைஞர் கருணாநிதி தன்னாட்சி பெற்ற மகளிர் கல்லூரி நிர்வாகம் 15 நாள் நாளிதழ் உருவாக்கமும் வடிவமைப்பும் என்ற பயிற்சியை முதுகலை தமிழ் இலக்கியம் இரண்டாம் ஆண்டு பயிலும் மாணவர்களுக்கு வழங்கி இருக்கிறது. செய்திகளை சேகரித்தல், களப்பணியாற்றுதல், உள்ளூர் செய்திகளை அறிந்து கொள்ளுதல் என மாணவர்களை முழுநேர செய்தியாளர்களைப் போலவே உருவாக்கிட பயிற்சி வழங்கியிருக்கிறது புதுகை தந்தி இதழ். 3 நாட்கள் களப்பணியோடு 15 நாட்களுக்கான பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. பயிற்சியின் நிறைவில் KKC எக்ஸ்பிரஸ் என்ற பெயரில் ஒரு செய்தி இதழையும் மாணவிகளே உருவாக்கியிருக்கிறார்கள். பத்திரிகை முழுவதும் கதை, கவிதை, கட்டுரை, உள்ளூர் செய்திகள், விளையாட்டுச் செய்திகள், பல்வேறு தொகுப்புகள், நேர்காணல்கள் என படத்தோடு மாணவிகளின் பங்களிப்பு நிறைந்திருக்கிறது. இந்த மாணவர்களின் படைப்புலகில் புதுகை தந்தியின் இந்த பயிற்சி களம் நிச்சயம் பங்காற்றியிருக்கிறது. பயிற்சிக்கு துணை நின்ற கல்லூரி நிர்வாகமும் பேராசிரியர்களும் பாராட்டுக்குரியவர்கள். இதுபோன்ற ஆளுமை பண்புகளை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டியது ஒட்டுமொத்த சமூகத்தின் பொறுப்பாகும். புதுகை தந்தி இதழுக்கும் கல்லூரி நிர்வாகத்திற்கும் மெய்ச்சுடரின் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள்.